இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்துச் செல்ல மறந்து விட்டார்கள். படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. அப்பொழுது இயேசு பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களோ தங்களிடம் அப்பமில்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பமில்லை என ஏன் பேசிக்கொள்கிறீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று? கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? ஐந்து அப்பங்களை நான் ஐயாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதியான துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க அவர்கள் பன்னிரண்டு என்றார்கள். ஏழு அப்பங்களை நான் நாலாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க அவர்கள் ஏழு என்றார்கள். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடக்கத்திலேயே பார்க்கிறோம், இயேசுவின் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்துச் செல்ல மறந்து விட்டார்கள். மறதி என்பது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றுதான். இந்த மறதி என்பது சில வேளைகளில் தேவைப்படக்கூடிய நல்லதாக இருக்கிறது, சில நேரங்களில் அது தவறாகவும் இருக்கிறது. மறதி எப்படி நல்ல நல்லதாக நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது?
நமக்கு யாராவது தீமை செய்தால், நமக்கு யாராவது துரோகம் செய்தால், நம்மை யாரா நம்மை யாராவது ஏமாற்றினால் அதை மறப்பது என்பது ஒரு ஆசீர்வாதமான காரியம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இப்பொழுது அந்த காயங்களையெல்லாம் மறக்க முடியாமல் தான் நாம் தூங்க முடியாமல் தூக்கத்தை இழந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, என்னுடைய கடந்த கால காயங்களையெல்லாம், எனக்கு அந்த காயங்களை கொடுத்தவர்களையெல்லாம் நான் மறந்து அவர்களை அன்பு செய்யக்கூடிய அருளை தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். அதே போல நாம் மறதி ஒரு தீமையானதாக, தேவையற்றதாக, பிரச்சனைக்குரியதாக இருப்பதையும் காண காண முடியும், உணர முடியும். அது எப்படி? ஏதாவது ஒரு தேர்வுக்கு செல்கிறோம், அங்கே எடுத்து செல்ல வேண்டிய முக்கியமான பொருட்களை, ஆவணங்களை நாம் எடுத்து செல்லவில்லை என்றால் அந்த இடத்திலே மறதி நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்படியாக மறதி சில நேரங்களில் நல்லதாகவும் சில நேரங்களில் கெட்டதாகவும் இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசுடைய சீடர்கள் அப்பத்தை எடுத்து கொண்டு வர மறந்துவிட்டார்கள். அதைவிட மேலான ஒன்றை அவர்கள் மறந்துவிட்டார்கள். அது என்னவென்றால் இயேசு கிறிஸ்துடைய உடனிருப்பு, அவருடைய வல்லமை. அதை மறந்து விட்டார்கள். இதோ இந்த இயேசு கிறிஸ்து தான் வெறும் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலாக உணவு கொடுத்தார். அந்த ஆண்டவருடைய வல்லமையை சீடர்கள் மறந்து விட்டார்கள். இதே இயேசு கிறிஸ்து தான் வெறும் ஏழு அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் கொண்டு நாலாயிரம் பேருக்கு மேலாக உணவு கொடுத்தார். அதை மறந்து விட்டார்கள். இந்த இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையை மறந்துவிட்டுதான் அப்பத்தை மறந்துவிட்டோமே என்று சொல்லி புலம்பிக் கொண்டே வருகிறார்கள், கவலைப்பட்டு கொண்டே வருகிறார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு நினைவூட்டுகிறார், நான் என்னவெல்லாம் செய்தேன், நீங்கள் மீதமான அப்பங்களை எல்லாம் எடுத்து வைத்தீர்களே, அந்த வல்லமையான காரியங்களை எல்லாம் மறந்து விட்டீர்களா? இதோ அப்பத்தை மறந்த அதை குறித்தே கவலைப்பட்டு கொண்டு அதை குறித்தே பேசிக்கொண்டு வருகிறீர்களே என்று இயேசு கிறிஸ்து சீடர்களிடம் பார்த்து ஒரு வகையான கவலையோடும் விரக்தியோடும் தான் பேசுகிறார். பரிசேயருடைய ஏரோதியருடைய புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று அவர் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த பரிசேயர்களும் ஏரோதியர்களும் தான் மக்களை திசை திருப்பி இறுதியிலே இயேசுவை சிலுவை சாவிற்கு கொண்டு செல்ல முக்கியமான குழுவாக இருந்தார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு பெரிய சதி திட்ட திட்டத்தை குறித்து பேசிக்கொண்டு வருகையிலே அப்பத்தை மறந்துவிட்டோம் என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் சிறு சிறு மறதியான காரியங்களை குறித்து கவலைப்பட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இம்மானுவேலனாக, வல்லமையான ஆண்டவராக அவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். இயேசுவும் அவருடைய சீடர்களும் படகிலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது பெரும் காற்று, படகு அலைக்கழிக்கப்படுகிறது. இயேசுவோ தூங்கி கொண்டிருக்கிறார். நாங்கள் சாகப் போகிறோமே என்று சொல்லி சீடர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் இயேசுடைய உடனிருப்பை இந்த சீடர்கள் மறந்து விட்டார்கள். அவர் சொன்னால் இந்த காற்றும் கடலும் அடங்கும், அமைதியாக இருக்கும் என்பதை சீடர்கள் மறந்து விட்டார்கள். நாமும் நம் ஆண்டவரால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு நொடி பொழுதிலே மாற்றி கொடுக்க முடியும் என்பதை மறந்துவிட்டோம். எனவேதான் இப்பொழுது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இவ்வளவு நேரமாக இந்த நாள் முதலாக வரையாக ஆண்டவர் உங்களை வழிநடத்தி வருகிறார், உங்களை பாதுகாத்து வருகிறார், உங்களுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்து வருகிறார். அவரை மறந்து விடாதீர்கள். இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நபர்கள் உங்களை தூக்கி விட்டிருக்கிறார்கள், அவர்களை மறந்து விடாதீர்கள். எத்தனையோ நன்மைகளை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், அதனை மறந்து விடாதீர்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
வாழ்வு தரும் உணவாக வந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்கள், எங்கள் கடந்த கால காயங்கள், வேதனைகள், கெட்ட அனுபவங்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீர் எங்களோடு இருக்கிறீர், உம்முடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது என்பதை நாங்கள் நினைவு கூற மறக்காமல் இருக்க எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் மன நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடி போதை அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. குடும்பத்தின் பொறுப்புகளை உணர்ந்து இதோ குடும்ப தலைவர் தலைவி அந்த குடும்பத்திற்காய் தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து வாழும்படியாய் ஆசீர்வதியும். இதோ எங்களை அழைத்த ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்வதற்கு தேவையான ஞானத்தை, அறிவை, ஆற்றலை நீர் எங்களுக்கு ஆர்வத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. இதோ அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை சந்திக்கவும், அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கான வாய்ப்பை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். மனக்குழப்பங்களோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அவர்களோடு இருக்கிறீர் என்ற எண்ணத்தை, நம்பிக்கையை அதிகரிக்க செய்தருளும். இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். ஆண்டவரே, நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.